ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவையுடைய பதினோராவது பாசுரம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளடியச் சென்று தெருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றற வல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்குறங்கும் பொருளியலோர் எம்பாவாய். இதில் வந்து அழகாக கறவை கணங்களை பற கறந்து அதையே தொழிலாக வைத்து கோ சம்ரக்ஷணம் செய்யும் இந்த குலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணே. அது மட்டும் இல்லை, எதிரிகள் தங்களை அழிக்க நினைத்து வருபவர்களை எல்லாரையும் வெற்றி கொள்ளக்கூடிய கோவலர்கள் இருக்கக்கூடிய இந்த கோகுலத்து இருக்கக்கூடிய ஒரு அழகான பெண்ணு. அவர்களுடைய குற்றமே இல்லாத ஒரு கோவலர்களுடைய பொற்கொடியாக விளங்கும், அவர்கள் இல்லத்துக்கு விளக்காக விளங்கக்கூடிய பெண்ணே. புற்றரவு அல்குல், புற்றரவுனா புற்றிலிருந்து எழக்கூடிய ஒரு பாம்பு எப்படி இருக்கும்? மெல்லிசாக உடல் வந்து தலை பெரிதாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி மெலிதான இடையுடையவளே, மயிலை போன்றவளே, நீ வா. எதுக்கு வானா, உன்னுடைய சுற்றத்தில் இருக்கக்கூடிய தோழிமாரெலாம் வந்து உன் முற்றத்தில் நின்று கொண்டு முகில்வண்ணனான அந்த கண்ணன் பெயரை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீ மட்டும் இப்படியே கிடக்கலாமா? எழுந்து வா அப்படின்னு அழகாக சொல்கிறா. இதில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, முகில்வண்ணன் பெயர் பாட, இந்த பகவானுடைய நாமத்தை பாடுவது, நாமஸ்மரணம் செய்வது, நாம ஜபம் செய்வது எவ்வளவு முக்கியம். அது எவ்வளவு முக்கியம் என்றால், கலியுகத்தில் இறைவனை அடையும் வழியே நாமஸ்மரணம் தான். பகவத்கீதையில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். பத்தாவது யோகத்தில் இருபத்தைந்தாவது ஸ்லோகம். மகர்ஷீணாம் பிருகூரகம் கிராமஸ்மேகம் யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி ஸ்தாவராணாம் ஹிமாலயஹ. அதாவது மகரிஷிகளில் நான் பிருகுவாக இருக்கிறேன், அக்ஷரங்களில் நான் ஓம் எனப்படும் அக்ஷரமாக இருக்கிறேன்னு சொல்கிற பெருமாள், யஜ்ஞங்களில் யஜ்ஞமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நான் ஜப யஜ்ஞமாக இருக்கிறேன். பகவானுடைய பா நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லி அவனை தொழக்கூடிய ஜப யஜ்ஞமாக நானே இருக்கிறேன்னு பெருமாள் சொல்கிறார். ஸ்தாவரானாம் ஹிமாலயக, அசையா பொருட்களில் நான் ஹிமாலய மலையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் என்ன தெரிய வருதுன்னா, பகவானுடைய நாமத்தை நாமஸ்மரணம் செய்யும் பொழுது, ஜப்பம் பண்ணும் பொழுது அதுவே ஒரு யஜ்ஞமாக ஆகிவிடுகிறது. அந்த யஜ்ஞம் எப்பேற்பட்டதுன்னா, பகவானை நாம் அடைவதற்கு வழிகோலுகிறது. கலியுகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடே இந்த ஜப யஜ்ஞம்தான். அப்பேற்பட்ட ஜப யஜ்ஞத்தில் நாம் சொல்லக்கூடிய பகவானின் திருநாமம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானின் திருநாமம் வந்து மிகவும் உயர்ந்தது. அதுதான் நமக்கு எல்லாவற்றையும் தரக்கூடியது. அதில் கம்பராமாயணத்தில் ராமனின் திருநாமத்தை பற்றி சொல்லியிருப்பா. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். அதாவது வாலியை வந்து ராமன் வதைக்கும் பொழுது அந்த அம்பு வாலியின் மா மார்பில் குத்துறது இல்லையா, அந்த அம்பு குத்தரிச்சை யார் நம்ம மேலே அம்பு விட்டது என்று அந்த அம்பை வெளியே எடுத்து பார்க்கும் பொழுது அந்த ராமநாமம் தெரிகிறது. ஏன்னா ராமனுடைய அன்பில் ராமன் அப்படி ராம அப்படின்ற பெயர் பொதிந்திருக்கும். அந்த ராமா என்ற பெயரை சொல்லும் பொழுது, அதன் பெருமையை சொல்லும் பொழுது, மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூன்று உலகங்களுக்கும் மூல மந்திரமாகிய ராமனை தன்னை தமக்கே அளிக்கும், தியானிப்பவர்களுக்கு தன் வடிவம் தரும் அந்த ராமனை, உயர்ந்த ஞான நிலையை கொடுக்கும் ராமனை, இம்மை மட்டுமல்ல எழுமை நோய்க்கும் மருந்தாக இருக்கக்கூடிய ராமன், நோய்க்கு மருந்து, இந்த திரும்ப திரும்ப நம்ம பிறவி எடுக்கக்கூடிய இந்த நோய்க்கு மருந்தாக இருக்கக்கூடிய ராமநாமத்தை கண்களில் தெரிய கண்டான் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறார். ராமநாமத்தை பற்றி சொல்வதற்கு இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் பார்த்துருக்கோம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேன்னு சகசிரநாமத்தை சொன்ன அந்த பலன் ராமநாமத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார். ராமநாமம், கிருஷ்ணநாமம், இறைவனுடைய எந்த ஒரு நாமமாகட்டும், அனைத்து நாமங்களும் கலியுகத்தில் நாம் அவனை சென்று சேர்வதற்கு உண்டான உன்னதமான வழிகள் அந்த நாமஸ்மரணம், ஜபம் முதலியன.
இதை நாம் உணர்ந்து கொண்டு அன்றாடம் பகவானின் நாமங்களை சொல்லி வழிபடுவோமாக. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.